மாலையில் யாரோ மனதோடு பேச, மார்கழி வாடை மெதுவாக வீச, தேகம் பூத்ததே ஓ மோகம் வந்ததோ, மோகம் வந்ததும் ஓ மௌனம் வந்ததோ. நெஞ்சமே பாட்டெழுது. முந்தானி என்னமா படுத்துக்கிட்டு பாட்டு பாடிக்கிட்டு இருக்கா? இந்த வீட்ல நான் இல்லாம அவ நல்ல சுதந்திரமா இருக்கா. ம். அதில் நாயகன் பேரெழுது. ஆ, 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 அத்தே, அத்தே, வாங்க அத்தே. நான் வந்து பத்து நிமிஷமா நின்னுக்கிட்டே இருக்கேன். நான் வந்தது கூட தெரியாம என்னமா பாட்டு பாடிக்கிட்டு கிடக்க? ஆ? அத்தே, அது வந்து, அது இந்த வீட்ல நான் இல்லாம இருக்கவும் என்னமா சந்தோஷமா இருக்க? ஆமா, நீங்க செத்த நேரம் இல்லாம இருந்து இந்த வீட்ல சந்தோஷமா இருக்க விட்டுருவீங்களா? இந்த மூக்கு வேர்த்த மாதிரி இங்க வந்து நிக்கிறீங்கல்ல. எத்தே, விஜயா வீட்ல ஒரு மாசம் தங்கி இருந்துட்டு வாரேன் நானத்தை சொன்னீங்க, அதுக்குள்ளேயும் வந்துட்டீங்க. ஏன் வந்ததுல உனக்கு எதுவும் வலிக்குதா? ஆ, இது என் புருஷன் வீடு. என் புருஷன் வீட்டுக்கு நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன். உனக்கு என்ன டீ? எத்தே, ஏன் அத்தை இப்படி பேசுறீங்க? வந்தது வராததுமா என் மேல எரிஞ்செரிஞ்சு விழுந்துகிட்டு இருக்கீங்க. நான் ஒண்ணும் உங்களை வர வேணாம்னு சொல்லலையே. நீங்க ஒரு மாசம் தங்கி இருந்துட்டு வாரேன் தானே சொன்னீங்க, அதுக்குள்ள எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறேன். அடியே அடியே, உன்னை பத்தி எனக்கு தெரியும்டி. நீ யாரு, நீ யாரார்கிட்ட எப்படி பேசுவ, என்னென்ன நடிப்பன்னு எனக்கு எல்லா விவரமும் தெரியும். நீ வாயை மூடிக்கிட்டு இரு. எவளாவது நடு வீட்ல இப்படி தலைய விரிச்சு போட்டுக்கிட்டு படுத்துக்கிட்டு பாட்டு பாடுவாளா? ஆ? நான் ஒருத்தி இந்த வீட்ல இல்லாம இருக்கவும் என்னமா ஆட்டம் போடுற? ஆ, என்னடி இது புது சேலை வேற கட்டி இருக்க? என் மகன் எடுத்து கொடுத்தானா? நல்லா ஆடுறி, நல்லா ஆடு. எத்தே, இது உங்க மகன் எடுத்து கொடுத்த சேலை தான். ஆனா இப்ப ஒண்ணும் எடுத்து கொடுக்கலத்தே. போன வாட்டி பொங்கலுக்கு எடுத்து கொடுத்த சேலை, அதை இப்ப தேன் கட்டுறேன். ஏட்டி ஏட்டி, குடும்ப பொம்பளை இப்படி தலைவிரி கோலமா இருக்க கூடாதுன்னு உனக்கு தெரியாதாட்டி? ஏன்டி இப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு இருக்க? ஆ, இப்படி இருந்தா மகாலட்சுமி உள்ளக்க வருவாளா? ஆறு மணிக்கு இப்படி தலையை விரிச்சு போட்டுக்கிட்டு உட்கார்ந்திருக்காளே. எத்தே, இப்ப தாத்தே குளிச்சேன், தலை காயட்டுமேன்னு தான் என்கிட்ட உட்கார்ந்து படுத்துக்கிட்டு காய வச்சுக்கிட்டு இருந்தேன் தே. மகாராணி நடு மனையில ஃபேனை போட்டுக்கிட்டே காய வைப்பாங்க தலைய, ஆறடி கூந்தல. ஆ, ஏன் வெளியில போய் காய வைக்க வேண்டியதானே? எங்க பூமாரியவும் தருணையும் காணா? எத்தே, பக்கத்துல உள்ள மரத்தடியில விளையாண்டுட்டு வரேன்னு போச்சு கத்தே. ஏட்டி, பிள்ளைகளை ஆறு மணிக்கு மேல வெளியில விடக்கூடாதுன்னு உனக்கு தெரியாதாட்டி? அது சரி, அதுக இருந்தா இம்சையா இருக்கும்னு வெளியில வரட்டி விட்டுவிட்டு நல்ல சோபால படுத்து கிடந்து பாட்டு பாடி ரசிச்சுக்கிட்டு இருக்கியோ? இதுக்குத்தே இதுக்குத்தே இந்த வீட்டுல நான் இருக்கணும்னு சொல்றது. அப்பப்ப இவளை தட்டிக்கிட்டே இருந்தாத்தே இவளுக்கு புத்தியில உரைக்கும். ம்? இந்தா, இத கொண்டு போய் உள்ள வச்சுட்டு எனக்கு ஸ்ட்ராங்கா காப்பியை போட்டு கொண்டு வா. ஆ, சரிங்க தே. சீ, இந்த கிழடி எதுக்கு இப்ப இங்க வந்துச்சு? ரெண்டு வாரமா நான் சந்தோஷமா சுதந்திர பறவையா இருந்தேன். நினைச்சா சமைப்பேன், இல்லைன்னா எங்க வீட்டுக்காரர் ஹோட்டல்ல வாங்கி சாப்பிட்டுக்கிட்டு சந்தோஷமா இருந்தேன். இந்த கிழடி வந்து தொலைச்சிருச்சே. எப்ப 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 எப்பா. இனிமே காலையில எந்திரிக்கணும், சமைக்கணும், மத்தியானம் சமைக்கணும், நைட்டு சமைக்கணும், பாத்திரம் விளக்கணும், வீட்டு வேலை பார்க்கணும். எப்ப எப்ப எப்பா, என்னால முடியல. ஏன் இந்த கிழடி இங்க வந்துச்சு? ஏன் இந்த கிழடி வந்துச்சு? ஐயோ கடவுளே, ஆண்டவா, ரெண்டு வாரமா நான் சந்தோஷமா இருந்தது உனக்கு பொறுக்கலையா? அதுக்குள்ளேயும் எனக்கு வெள்ளிய கூட்டிட்டு வந்து என் வீட்டுல விட்டுட்டியே கடவுளே, கடவுளே. ஏட்டி, அங்க என்ன டீ வானத்தை பார்த்து பேசிக்கிட்டு இருக்கிறவ? சீக்கிரமா பாட்டி. ஆ ஆ, இந்த போறேன் தே. இந்த குந்தாணி ரொம்ப தான் ஆட்டம் கட்டிக்கிட்டு இருக்கா. நான் இல்லாம இருக்கவும் என்னமா சந்தோஷமா இருக்கா? ஏ, இருக்க விட்டுருவனா? இருக்க விட்டுருவனா இந்த முனியம்மா? இந்த வீட்டுக்கு அதுக்குள்ள எதுக்கு வந்தீங்கன்னு கேக்குறா. எதுக்கு வந்தீங்கன்னு? இது என் புருஷன் வீடு. நான் எப்ப வேணாலும் வருவேன், எப்ப வேணாலும் போவேன். இதை கேட்க யாருக்கும் அதிகாரம் கிடையாது. எப்ப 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 எப்பா, பஸ்ல காலை தொங்க போட்டு வந்தது கால்லாம் வலிக்குது, உடம்பே ஒரே வலியா வலிக்குது. அடியே ராணி, ராணி, எத்தே உங்களுக்கு தாத்தே சுட சுட டீய போட்டுக்கிட்டு இருக்கேன். ஆ, பாடு பாடு, அதுல கொஞ்சம் இஞ்சி நச்சு பாடு. அப்படியே சுடு தண்ணி வையடி. ஆ, சரி தே. என்ன செல்லத்தாயக்கா, மத்தியானம் சமைக்கலையா இப்படி வந்து உட்கார்ந்திருக்கீங்க? வா கருப்பாயி, எனக்கு கொஞ்சம் உடம்புக்கு சரியில்லம்மா, அதான் சமைக்கல. என்னது உடம்புக்கு சரியில்லையா? என்ன செய்யுது? நின்னா நிக்க முடியல, உட்கார்ந்தா உட்கார முடியல, படுத்தா படுக்க முடியலம்மா. அடிச்சு போட்ட மாதிரி உடம்புலாம் ஒரே வலி. அப்ப நீங்க இன்னும் மத்தியானம் சாப்பிடலையா? உங்க பையன் எதுவும் சாப்பாடு வாங்கிட்டு வருவாங்களா? இல்லட்டி கருப்பாயி, எனக்கு இந்த ஒரு பழம் போதும். இந்த ஒரு பழம் சாப்பிட்டாலே வயிறு ரொம்பிரும். இது எப்படிக்கா இந்த ஒரு பழப்பழ சொல சாப்பிட்டா வயிறு ரொம்ப இப்படிலாம் இருக்காதியேக்கா? அடி போடி, இந்த ஒரு சொலைய சாப்பிட்டா எப்படி வயிறு ரொம்ப? ஒரு பழத்தையும் உரிச்சு இந்த ஒரு கிண்ணம் நிறைய வச்சிருக்கேன் பாரு, அம்பட்டையும் சாப்பிட்டுட்டு போய் படுத்து தூங்க வேண்டியது. ஆ, ஒரு பழ பழத்தையும் ஒரு ஆளா உட்கார்ந்து திங்கிதா கேளுடி. ஆ, இத தின்னா வயித்தால ஈத்தால போக போகுது, இப்படி திங்குது. ம். சரி செல்லத்தையக்கா, உங்க உடம்புக்கு தேன் சரியில்லைல, உங்க மருமகளை கூட்டிட்டு வந்து இங்க வைக்க வேண்டியதானே? வீட்டு வேலையெல்லாம் பார்க்க முடியல. நானும் பார்க்கத்தே செய்யறேன். கல்யாணம் முடிச்ச நாள்ல இருந்து ரெண்டு நாள் சேர்ந்தாப்புல இங்க இருக்க மாட்டாளே. அம்மா வீட்டுக்கு போறேன் அம்மா வீட்டுக்கு போறேன்னு ஓடோடி போயிடுறா. என்னத்த சொல்ல, எல்லாம் என் தலையெழுத்து. ஊரு ஊரா பொண்ணு தேடி அலைஞ்சு கடைசியில இந்த சுடிதார் காரியத்தையும் கல்யாணம் பண்ணி வச்சேன். சேர்ந்தாப்புல ஒரு மாசம் ஒரு வீட்டுல இருக்க மாட்டாளே. ஆத்தாவை பார்க்க போறேன் அண்ணனை பார்க்க போறேன்னு எடுப்பெடுத்து ஓடி போறா. வயசான காலத்துல நான் மாங்கு மாங்கு மாங்குன்னு வேலை பார்க்க வேண்டியதா இருக்கு. என் மகக்காரி மீன் அங்க இருந்துகிட்டு என்ன கிள்ளி கிழிக்கிறா. வேற கிழிக்க மாட்டாங்களா? மாமியார்காரி எந்த ஊர்லயாவது வேலை வைப்பாளா? நீங்க தான் இந்த ஊர்ல வேலை பார்த்துக்கிட்டு கிடைக்கிய. உங்களை பார்த்தா எனக்கே பாவமாத்தே இருக்கு. என் மகனே ஒரு ஐடியா கொடுத்தா, அம்மா இப்படியே விட்டா சரிப்பட்டு வராதுமா, உன் மருமகளை கூட்டிட்டு வந்து வீட்டோட வையின்னு ஒரு ஐடியா கொடுத்தா. எனக்கு ரொம்ப உடம்பு சரியில்லைன்னு என் மகன்கிட்ட சொல்லி இப்பத்தே என் மருமகளை கூட்டிட்டு வர சொல்லி இருக்கேன். ஓ அப்படியா செல்லத்தையக்கா, சரி சரி. வயசான காலத்துல இம்புட்டு வேலையெல்லாம் பார்க்காதீங்கக்கா, ரெஸ்ட் எடுங்க. எனக்கு என்ன வேலை பார்க்கணும்னு தலையெழுத்தாட்டி என்னத்த சொல்ல. அக்கா எப்பயும் லீவு விட்டா உங்க மக மீனா வந்துருவா, ஏன் இன்னும் வரல? உங்க புருஷனுக்கு ஏதோ ஒரு முக்கியமான வேலையை முடிச்சு வச்சுட்டு வாரேன்னு சொல்லியிருக்கா, இன்னும் ரெண்டு மூணு நாள்ல வந்துருவா. ஓஹோ, இன்னும் ரெண்டு நாள்ல உங்க மக வந்துருமா? இனிமே தெரு களை கட்டும், மகளுக்கும் மருமகளுக்கும் சண்டை நடக்கும். நல்லா வீட்டு வாசல்ல உட்கார்ந்து வேடிக்கை பார்க்கலாம். ஏக்கா எங்க வீட்டுல இருந்து சோறும் குழம்பு கொண்டு வந்து தரவாக்கா, சாப்பிடுறீங்களா? என்ன குழம்பு வச்ச? பருப்பு சாம்பார் வச்சேன்க்கா. என்னது பருப்பு சாம்பாரா? அதெல்லாம் என் தொண்டை குழிக்குள்ள இறங்காது. எனக்கு கவுச்சி இருந்தா தான் வாய்க்குள்ள இறங்கும். என் மகன் இன்னும் கொஞ்ச நேரத்துல மருமகளை கூட்டிட்டு வந்துருவேன். என் மருமகிட்ட சொல்லி சிக்கன் குழம்பு வைக்க சொல்லி நான் சாப்பிட்டுக்கிறேன் டி. ஆ சரிக்கா, சரி சரி. நீ என்ன இங்கிட்டு போறவ? அப்பளம் வாங்கலாம்னு கடைக்கு போறேன்க்கா. சரிடி பாப்பா. அக்கா செல்லத்தா அக்கா, அங்க பாருங்க, உங்க மையன் உங்க மருமகளை கூட்டிட்டு வராங்கக்கா பைக்ல. என் மருமகளை கூட்டிட்டு வரானா? அட ஆமா, எனக்கே உடம்பு சரியில்லைன்னு சொல்லிட்டு என் மையன்ட்ட மருமகளை கூட்டிட்டு வர சொன்னேன். அவங்க வார நேரத்துல இம்பிட்டு பலாப்பழத்தை திங்கிறத பார்த்தா நான் நடிக்கிறேன்னு நினைச்சுக்கிட்டு என் மருமக பின்னாடியே ஓடிடுவா. நம்ம வீட்டுக்குள்ள சீக்கிரம் போய் முடியாத மாதிரி படுத்துக்கிருவோம். அடியே அடியே கருப்பையா, நான் வீட்டுக்குள்ள போறேன்டி. ஆ சரிக்கா. கிளடி மருமகளை பார்த்த பயத்துல என்னமா ஓடுது. கிளடி ஓடுற ஓட்டத்துல பலாப்பழ கிண்ணத்தை வச்சுட்டு ஓடிருச்சு. நான் ஒரு ஆளு நிக்கிறேனே, ஒரு பழம் திங்கிறியான்னு கேக்குதா? இப்ப இவ்வளவு பழம் எனக்கு தான், நான் வீட்ல வச்சு வச்சு திம்பேன். ஹலோ, நான் தாண்டி பேசுறேன் சின்ன பொண்ணு. அடியே வசந்தி பேசுறேன்டி. குரலை வச்சு கண்டுபிடிக்க மாட்டா.
ஆ சொல்லு வசந்தி அக்கா.
அடியே குழுல நான் காசு கேட்டு இருந்தேன்லடி, வாங்கி தாடி, பிள்ளைகளுக்கு ஃபீஸ் கட்டணும்.
ஏக்கா போன மாசமே உனக்காக சொல்லி வச்சிருக்கேன்க்கா, இந்த மாசம் குடுக்கறாளா என்னன்னு தெரியலையே.
இந்த தாட்டி மட்டும் எனக்கு காசு கொடுக்கலைன்னா அவ்வளவு தாண்டி சங்கத்துல இருந்தே நான் விலகி போருவேன். ஒரு அர்ஜென்ட்டுக்கு தானே காசு கேட்கறேன், கொடுக்க மாட்டீங்க.
ஏக்கா இருந்தா குடுக்க மாட்டோமாக்கா, எல்லாருமே முன்னாடியே கேட்டு வச்சிராக்கா.
இங்க பாருடி, என் புள்ள சியானாவுக்கு ஃபீஸ் கட்டுறதுக்கு நான் காசு கேட்டுக்கிட்டு இருக்கேன், ஒழுங்கா கொடுத்துரு.
ஏக்கா சியானா கவர்மெண்ட் ஸ்கூல்ல தானக்கா படிக்குது, அதுக்கு எதுக்குக்கா நீ ஐம்பதாயிரம் காசு வாங்குற?
அது அது வந்து ஃபீஸ கட்டிட்டு மிச்ச காசுக்கு குடும்ப செலவுக்கு யூஸ் பண்ணிக்கிறோம்டி.
சியானாவுக்கு ஃபீஸ் எம்பிட்டுக்கா?
வருஷத்துக்கு ஆயிரத்தி ஐநூறு ரூபாட்டி.
அக்கா நீ ஜகஜால கில்லாடிக்கா, வருஷத்துக்கே ஆயிரத்தி ஐநூறு ரூபா தானா? மிச்ச காசெல்லாம் நீ ஆட்டையை போடுறதுக்கு என்னக்கா வாங்க போற? நகையா சேலையா?
அடி அன்னைக்கு ஒரு நாள் டவுனுக்குள்ள போயிருந்தேன் டி. வெயில் கொளுத்தோ கொளுத்துன்னு கொளுத்துச்சு, அதான் நகை கடைக்குள்ள நுழைஞ்சிட்டேன். அங்க ஒரு மூக்குத்திய பார்த்தேன்டி, ஸ்ரீதேவி மூக்குத்தியா. அந்த மூக்குத்தி எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சுடி. அது எப்படியாவது வாங்கிடணும்னு நினைச்சேன். அதே குழுல காசை வாங்கி வாங்கி போடுறான்னு பாக்குறேன் டி.
ஓ அப்படியாக்கா, சரிக்கா சரிக்கா.
சின்ன பொண்ணு உங்ககிட்ட வேற பட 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 படன்னு சொல்லிவிட்டேனேடி. காசு வாங்குற விஷயம் எங்க வீட்டுல யாருக்கும் தெரிய வேணாம் டி. என்கிட்ட காசை குடு, கமு கம நானே கட்டிப்புறேன்.
அக்கா உங்க வீட்டுக்காருக்கு தெரியாம காசு வாங்குறியே, கரெக்டா கட்டிடுவியா?
ஐயே காசுக்கு நான் பொறுப்பு டி. ஐயோ இந்த பஞ்சு முட்டை கிளடியில வந்து நிக்குது, நம்ம பேசுனதை கேட்டு இருக்குமா? ஆமாண்டி, இப்ப சமையல் வேலையை முடிச்சிட்டு பத்து நெய்யில உட்கார்ந்து இருக்கேன். நீ சமைச்சு முடிச்சிட்டியா? என்ன குழம்பு வச்ச? எங்க வீட்டுல என்னத்த வைக்க போறேன்? ரசமும் உருளைக்கிழங்கு தானே வறுத்து வச்சிருக்கேன். இனிமே தாண்டி சாப்பிடணும். எத்தே என்னத்தே வெறிக்க வெறிக்க என்னையே பாத்துக்கிட்டு இருக்கீங்க? வேற யாருக்கிட்டே? சின்ன பொண்ணுகிட்டே பேசிக்கிட்டு இருக்கேன். இரவும் பகலும் அவளோட தானே பேசி சுத்தி திரிஞ்சுக்கிட்டு இருக்க. இதுல போன்ல வேற பேசணுமாக்கு. வச்சிட்டு சாப்பிட்டு வந்து பாடு. எப்ப பார்த்தாலும் புளிச்சாரும் ரசமுமா வச்சு வச்சு ஊத்துற. வயசான கிழவிக்கு எப்படி தெம்பு இருக்கும்? ஒரு மீன் குழம்பு கறி குழம்பு வச்சு கொடுத்தாதானே நல்ல தெம்பு ஆக்டிவா இருக்கலாம். டியே சின்ன பொண்ணு, நம்ம பேசிக்கிட்டு இருக்கும்போது என் மாமியார் கிழடி வந்துருச்சுடி. அதே டாபிக்கே மாத்திட்டேன். என் மாமியார் கிழவிட்ட உங்ககிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தேன்னு சொன்னேன். எதுவும் வந்து கேட்டுச்சுன்னா ஆமா என்கிட்ட தான் பேசிக்கிட்டு இருந்தாங்க, சும்மா குழம்ப பத்தி தான் விசாரிச்சுக்கிட்டு இருந்தாங்கன்னு சொல்லிட்டி.
ஆ சரிக்கா.
ஏட்டி அடுத்த மாசம் நான் எப்படியாவது அந்த மூக்குத்திய போட்டே ஆகணும்டி. எப்படியாவது ஒரு ஐம்பதாயிரத்தை வாங்கி கொடுத்துருடி.
ஆ சரிக்கா சரிக்கா. இந்தா நான் எல்லார் வீட்டுக்கும் போய் இன்னைக்கு சங்கம் சங்கம்னு போய் சொல்லிட்டு வரேன். இல்லைன்னா எனக்கு தெரியாது உனக்கு தெரியாதுன்னு சொல்லிக்கிட்டு இருப்பாங்க. இந்த சங்கத்துல தலைவி பொறுப்புல இருக்கிறது எப்ப எப்ப எப்பா முடியல.
ஏட்டி எங்களெல்லாம் பொறுப்புல போட்டா எல்லாரும் என் மேல ஏமாத்திருவான்னு சொல்லி தன்னடி உன்னைய தேர்ந்தெடுத்திருக்கோம். நீ கட்டு சட்டா எல்லாத்தையும் பேசி காசு வாங்கிட மாட்டே. சரி சின்ன பொண்ணு, நான் சங்கத்துக்கு வர முடியாம இருந்தாலும் நீ வாங்கிட்டு வந்து எங்க வீட்டுல கொடுத்துரு, யாருக்கும் தெரியாம குடுடி. நான் போய் என் மாமியாருக்கு சோத்த போட்டுட்டு வாரேன்.
ஆ சரிக்கா, நீ வராட்டி பத்து ரூபா ஃபைன் பாத்துக்க, ஒழுங்கா வந்துரு சங்கத்துக்கு.
ஒருத்தி கிடக்க மாட்டேன். சரிடி பாத்துக்கிட்டு வாரேன். இந்த மனசை மட்டும் ஒழுங்கா வேலைக்கு போய் கை நிறைய சம்பாரிச்சு என்கிட்ட கொடுத்தா ஏன் அப்படி லோ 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 லோன்னு லோனுக்கு அலைய போறேன்? எப்ப பார்த்தாலும் என் மண்டைக்குள்ள காசு பணம் துட்டு மணி மணிங்கேயும் ஓடிக்கிட்டு கிடக்கு.
கீதா கீதா சீக்கிரமா வா கீதா, கோயிலுக்கு போகணும்னு சொல்லிட்டு கிளம்ப சொன்ன, கிளம்பி நிக்கிற, இன்னும் ஆளை காணோம் பாரு.
ஏங்க கொஞ்ச நேரம் இருங்கங்க, கிளம்பி வர வேணாமா?
எம்பிட்டு நேரம் முடி.
ஆ வந்துட்டேன் வந்துட்டேன். எங்க ஆம்பளைங்கன்னா ஒரு பேண்ட் சட்டையை போட்டு கிளம்பிடுவாங்க. ஆனா லேடிஸ்னா அப்படியா சேலை கட்டணும், மேக்கப் பண்ணணும், தலை சீவணும், அழகா இருக்கான்னு பாக்கணும், இம்புட்டு வேலை இருக்குல்லங்க, கொஞ்சம் இருங்குங்க.
அடியே, நீ மேக்கப் பண்ணாம இருந்தாலும் அழகா தாண்டி இருப்ப.
ஆமா, ஐஸ் வைக்கிறதுக்கு மட்டும் குறை கிடையாது.
கீதா, இன்னைக்கு உனக்கு பிறந்த நாள், பிறந்த நாள் அதுக்குமா நீ ரொம்ப அழகா இருக்கட்டி.
வாங்கங்க அங்கிட்டு, எப்பயும் போலதான் கிளம்பி வந்தேன்.
இனிய பிறந்த நாள் வாழ்த்துக்கள் கீதா, இதே மாதிரி எப்பயும் சந்தோஷமா இருக்கணும்.
அடியே நாளைக்கு கோயிலுக்கு போகணும் நாளைக்கு கோயிலுக்கு போகணும்னு சொல்லிக்கிட்டே இருக்கியே, கோயில்ல போய் அப்படி என்ன வேண்ட போற?
ஆ அது வந்து அது சஸ்பென்ஸ்.
அடியே நான் உன் புருஷன் தானடி, சொல்லுடி.
அது வந்து அது கடவுள்கிட்ட போய் இந்த ஜென்மத்துலதான் எனக்கு மங்குனி புருஷனை கல்யாணம் பண்ணி வச்சிருக்க, அடுத்த தாட்டியாவது எனக்கு நல்ல அறிவுள்ள புருஷனை பார்த்து கல்யாணம் பண்ணி வைன்னு சொல்லி கேட்க போறேங்க.
ஏ என்னடி
பயப்படாதீங்க பயப்படாதீங்க, என் புருஷனுக்கு நல்ல புத்தியை கொடுக்கணும்னு சொல்லி வேண்ட போறேங்க.
என்னடி உனக்கு பிறந்த நாள் எனக்கு நல்ல புத்திய கொடுங்கன்னு வேண்ட போறேன்னு சொல்ற?
ஆமா, எனக்கு தான் ஆல்ரெடி புத்தி அதிகமா இருக்குல்ல, உங்களுக்கு தானே புத்தி கொஞ்சம் கம்மியா இருக்கு, அதான் உங்களுக்காக வேண்ட போறேன்.
ஆனா போடி, எப்ப பார்த்தாலும் இவளுக்கு குசும்புதே. பாப்பா எங்க டீ?
எங்க அத்தை கூட இருக்காங்க, அவளை கூப்பிட்டே வரமாட்டேன்னு சொல்லிட்டா.
சரி டீ, அம்மா பத்திரமா பாத்துக்கிடுவாங்க, நம்ம வா போயிட்டு வருவோம்.
ஏங்க இந்த செயின் நல்லா இருக்கா?
உனக்கு எது போட்டாலும் அழகா இருக்கும் கீதா.
இங்க வாங்கி கொடுத்தீங்கல்ல நேத்து பிறந்த நாள் பரிசுன்னு சொல்லி, அதுதாங்க.
ஏட்டி கீதா, உனக்கு தங்கமோ வைரமோ ஒண்ணும் வாங்கி கொடுக்கல டீ. கவரிங் கடையில போய் கவரிங் செயின் தான் வாங்கி கொடுத்தேன், ஐநூறு ரூபா தான் டீ.
ஏங்க ஐநூறு ரூபாயோ ஐம்பது ரூபாயோ நீங்க வாங்கி கொடுத்ததுங்க எப்பயுமே பெசல்.
அடியே கீதா, உனக்கு தங்கம் வைரம் எல்லாம் வாங்கி போடணும்னு ஆசை தாண்டி, என்ன செய்யறது, வருமானம் இல்லையே.
ஏங்க கவலைப்படாதீங்க, உங்களுக்கு பக்கத்துணையா நான் இருக்கேன். நூறு நாள் வேலையில நானும் சூப்பர்வைசரா தாங்க போய்கிட்டு இருக்கேன். நம்மளுக்கு வருமானம் இது போதும், இதை வச்சே சிறப்பா வாழலாங்க.
ஏட்டி இப்ப இப்படி சொல்ற, ஏதாச்சும் பொருள் வாங்க காசு இல்லைன்னு சொன்னா தூக்கி போட்டு மிதிக்கிற.
அது வந்து அது எனக்கும் கோபம் வரும்ல, கோபம் வர்றப்ப ரெண்டு மீதி மிதிக்க வேண்டியதான்.
ஏட்டி கீதா, என்னை உனக்கு அம்புட்டு பிடிக்குமா?
பிடிக்காதா? என் வீட்டுக்காரரு எனக்கு அம்புட்டு உசுறு. உன்ன போல ஒருத்தரை நான் பார்த்ததே இல்ல, உன் ஒசரம் பார்த்து வானம் கூட குறுகுமே மெல்ல. சாமி போல வந்தவனே, கேட்கும் முன்னே தந்தவனே, நான் வணங்கும் நல்லவனே, நல்ல உள்ளம் கொண்டவனே, என் ஒட்டு மொத்த ஜென்மத்துக்கும் சொந்தம் நீதானே.
கீதா, இன்னைக்கு சாமி தரிசனம் நல்லா கிடைச்சிச்சுல, கூட்டமே இல்ல இல்ல, சீக்கிரம் போய் சாமியை கும்பிட்டுட்டு வந்துட்டோம்.
ஆமாங்க, மித்த நாள் எல்லாம் அந்த கோயில்ல சரியான கூட்டமா இருக்கும். இன்னைக்கு போனோடனே சாமியை பார்த்துட்டு வந்துட்டோம்.
என்னடி கீதா, நம்ம கோயிலுக்கு போகும்போது வெறும் கையோட தானே போய் சாமி கும்பிட்டுட்டு வந்தோம். ஆனா இப்போ ஷாப்பிங் கவர் கையில கொண்டு வரவ
ஏங்க நம்ம வார வழியில தாங்க நூறு நாள் வேலை எல்லாம் பாப்பாங்கல்ல, அவங்க வீடு இருக்கு, அவங்க தான் என்னமோ அவங்க வீட்டுல இருந்துச்சுன்னு சொல்லி கொடுத்தாங்க.
என்னடி அப்படி கொடுத்தாங்க?
ஒரு வீட்டுல எலும்புச்ச பழம் நிறைய காய்ச்சி இருந்துச்சுன்னு கொடுத்தாங்க, இன்னொரு வீட்டுல பப்பாளி பழம் நிறைய காய்ச்சி இருந்துச்சுன்னு கொடுத்தாங்க. எப்படியும் ரெண்டும் சேர்த்து அஞ்சு கிலோ வரும்.
ஏட்டி பரவாயில்லட்டி, நீனும் சூப்பர்வைசர் வேலை தான் பாக்குற, உனக்கும் நூறு நாள் வேலை மாறுதேன். ஆனா உனக்கு இம்புட்டு மவுசா?
எங்க நூறு நாள் வேலையில அம்புட்டு வேறையும் மேய்க்கிறது நான் தானே, அவங்களுக்கு நானா கொஞ்சம் பயம்.
ஏட்டி வேணாம்னு சொல்ற பழக்கம்லாம் இல்லையாட்டி?
ஏன் வேணாம் சொல்லணும்? நூறு நாள் வேலைக்கு கரெக்டா வராங்க, லேட்டா தானே வராங்க. நான் கையெழுத்து போட்டு விடுறேன்ல, நான் கையெழுத்து போட்டாதான் உங்களுக்கு சம்பளமே ஏறும். என்னைய காக்கா பிடிக்கிறதுக்காக தான் எலுமிச்சை பழமும் பப்பாளி பழமும் கொடுக்குறாங்க. நம்ம எதுக்கு வேணாம் சொல்லணும்? அதான் வாங்கிட்டு வந்தேன்.
இருந்தாலும் அவங்க பாவமுடி, இத கடைகள்ல போய் வித்தா ஏதாச்சும் அவங்களுக்கு குழம்பு செலவுக்கு ஆயிக்கிறோம்ல.
அட போங்கங்க, பொழைக்க தெரியாத ஆளால இருக்கீங்க. உங்க வீட்டுல காய்ச்சிருந்ததை எனக்கு கொஞ்சம் தாராக, அதைத்தையும் வாங்கிட்டு வரேன். இப்படி கேனை என்ன கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் படுற இம்சையோ ச்சே.
அடியே என்ன டீ?
சும்மாங்க, வாயில வந்துருச்சு.
ஏட்டி நானா உன்னைய விரட்டி விரட்டி கல்யாணம் பண்ணிக்கிறணும் கல்யாணம் பண்ணிக்கிறணும்னு இருந்தேன். நீ தானடி என்னைய தான் கல்யாணம் பண்ணிக்கிறேன்னு ஒத்த கால்ல நின்றவ. ஏட்டி பேசிக்கிட்டு இருக்கிறப்ப கேனையன்னு சொல்றடி.
ஏங்க அது சும்மா விளையாட்டுக்கு சொன்னீங்க, கோவப்படாதீங்க.
ஆமா, சொல்ல வேண்டியதெல்லாம் சொல்லிப்புட்டு இப்ப விளையாட்டுக்கு சொன்னேன் சும்மா சொன்னேன்னு சொல்றது.
ஏங்க உங்களை போய் நான் சொல்லுவேனா? எனக்கு பிடிச்ச முத்து நீங்க தான்.
அடியே நம்பிட்டேன்டி, நம்பிட்டேன்.
ஏங்க கோவப்படாதீங்க, சும்மா விளையாட்டுக்கு சொல்றதெல்லாம் கோவமா எடுத்துக்கிருவாங்க.
அடியே நீ கோபமா பேசுனா நான் விளையாட்டா எடுத்துக்கிறணும். இதுவே நான் விளையாட்டா பேசினா நீ ரொம்ப கோபமா எடுத்துக்கிற. டி தூக்கி போட்டு ரெண்டு மிதி மிதிப்ப.
ஏங்க எல்லாம் ஒரு ஜாலிக்கு தாங்க.
நீ தூக்கி போட்டு மிதிக்கிறது ஜாலிக்காகவா? ம்.
அடியே இருட்டி, உங்க ஆத்தா கிளம்பி போறப்ப மட்டும் அப்பதாட்ட தான் இருப்பேன் அப்படின்னு சொன்னவ இப்ப என்னமோ அம்மாட்ட போறேன் ஆத்தாட்ட போறேன்னு சொல்லிக்கிட்டு கிடக்குறவ. நானே கடுப்புல மீனை வெட்டிக்கிட்டு கிடக்க, இவ வேற வந்து இம்சப்படுத்திக்கிட்டு இருக்கா. பிறந்த நாள் பிறந்த நாள் பிறந்த நாளுக்கு தங்கு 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 தங்குன்னு ஆடுறா. ஊர் உலகத்துல யாருக்கும் பிறந்த நாள் வந்தது கிடையாது பாரு. ஓ நோத்தாக்காரிக்கு மட்டுமே பிறந்த நாள் வருது. ஏழு கழுத வயசாச்சு, இப்பத்தி பிறந்த நாளை கொண்டாடுறாங்க பிறந்த நாள். இங்க பாருட்டி இந்த குட்டி வாயை மூடிக்கிட்டு கம்முன்னு இருக்கிறேன். நானே நறுக்க முடியாம நறுக்கிக்கிட்டு இருக்க மீனை. நோத்தாக்காரிக்கு பிறந்த நாள் வந்துச்சுன்னா ஒரு மட்டனோ சிக்கனோ வாங்கி குழம்பு வைக்க வேண்டியதானே. அதை விட்டுப்புட்டு இந்த மீனை வாங்கி கொடுத்துருக்கா. என்னால நறுக்கவே முடியல. இம்பிட்டு மீனையும் என்னைக்கு நறுக்கி எடுத்து கழுவி எடுத்துட்டு வர்றது? வீட்டுல வயசானவங்க ஒருத்தவங்க இருந்தா போதாதே, அந்த வேலை செய்ய இந்த வேலை செய்யின்னு போட்டு பாடா படுத்துறா. இம்பிட்டு மீனை என்னால நறுக்க முடியுமா வயசான காலத்துல? இப்ப ஏன் எனக்கு குறுக்கு வலிக்குது. மார்க்கெட்ல தானே போய் மீனை வாங்கியிருக்காங்க, அங்கேயே மீனை நறுக்கி வாங்கிட்டு வந்தா என்ன? அவளுக்கு நினைப்பு வீட்டுல ஒரு கிழவி இருக்கா இல்ல, அவ சொகுசா தின்னுக்கிட்டு இருக்கா, அவளையும் வேலை வாங்கணும்னு சொல்லிட்டு பிளான் பண்ணி கொண்டு வந்திருக்கா. கோயில் குளத்துக்கு போறவங்க புள்ளையும் கூட்டிட்டு போகணும். அதை விட்டுப்புட்டு அவ விட்டு குழந்தையும் ஏன் தலையில கட்டிட்டு போயிருக்கா. நான் என்ன மனுஷியா இல்ல மிஸ்ஸுனா எல்லா வேலையும் பாக்குறதுக்கு? ஏன் புள்ள சரியில்லை அம்பிட்டுத்தையும் சொல்ல முடியும். அம்மாவே வயசானவங்க, மீனையும் நறுக்கிக்கிட்டு புள்ளையும் பார்க்க முடியாது, புள்ளைய தூக்கிட்டு போவோம்னு சொல்லணும். பொண்டாட்டிய கண்டோட நடிக்கிறானே. என் விட்டு மருமகாரிக்கு மீனை கழுவி நறுக்கி வைக்கணும், வெங்காயத்தை உரிச்சு வைக்கணும், தக்காளியை நறுக்கி வைக்கணும், மிளகா பழத்தை கீறி வைக்கணும். மைசூர் மகாராணி பேத்தி என் விட்டு மருமக திங்கு திங்கு திங்குன்னு வந்து எண்ணெய் சட்டியில எண்ணெயை ஊத்தி அப்படியே எல்லாத்தையும் வதக்கி மீன் குழம்பு செஞ்சிருவாங்க. அதையும் நானே செஞ்சிருவேனே. இருட்டி, இந்த மீன்ல உள்ள ஸ்லாம்ப சரட்டு சரட்டு சரட்டுன்னு உரிக்கிற மாதிரி உங்க அம்மாவுக்கு ஒரு நாள் போல உரிக்கிறேன். தங்கமே ஏமா அழுகுற? வந்துட்டாங்களா? வாங்க, சாமிலாம் கும்பிட்டுட்டீங்களா?
ஆ கும்பிட்டாச்சுமா.
ஏய்யா இம்புட்டு மீனை வாங்கி போட்டிருக்கியே, என்னால எப்படியா நறுக்க முடியும்? ஒரு மணி நேரமா உட்கார்ந்து நறுக்கிக்கிட்டு இருக்கேன், என்னால முடியல. கடையிலேயே நறுக்கி வாங்கிட்டு வந்திருக்கலாம்ல.
ஏம்மா கீதாவும் அப்படித்தாம்மா சொன்னா, கடையில நறுக்கி வாங்கிட்டு வாங்கன்னு. ஆனா கடையில நறுக்க கொடுத்தா பாதி மீன் அவங்களே எடுத்துக்கிறாங்கம்மா. அதனாலதான் நறுக்காம வாங்கிட்டு வந்துட்டேன்.
ஏத்தே குடுங்க தே, நான் வேணா நறுக்கிறேன். ம், பாதி மீனை நறுக்கியாச்சு. ம், இப்ப கொஞ்சம் மீன் தான் இருக்கு, அதையும் நறுக்கிட்டு என் மயன்ட்ட நல்ல பேரை எடுத்துக்கிறதுக்கு விடுவேனா? இருக்கட்டும் மருமகளே, இந்த இன்னும் கொஞ்சம் தானே இருக்கு, நறுக்கிறேன்.
அம்மா உங்களால முடியலன்னு சொல்றீங்கல்லம்மா, கீதா நறுக்கட்டுமா?
பொண்டாட்டிக்கு தானே சாதகமா பேசுவேன், எனக்கு என்னைக்காவது சாதகமா பேசியிருக்கானா? பொண்டாட்டி தாசன். பரவாயில்லப்பா, பாதி மீனை நறுக்கிட்டேன், இன்னும் நாலஞ்சு மீன் தான் இருக்கு, நறுக்கி கொண்டு வரேன். நீங்க ரொம்ப தூரம் நடந்து போயிட்டு வந்திருக்கீங்க, வீட்டுக்குள்ள போய் ரெஸ்ட் எடுங்க.
ஆ சரிம்மா. கீதா பாப்பாவை தூக்கிட்டு உள்ளக்க வாமா.
ஆ சரிங்க.
அடியே கீதா, கோயிலுக்கு அலைஞ்சு திரிஞ்சுட்டு வந்தது ஒரே டயர்டா இருக்கு டீ. அந்த ஒண்ணு புருஷனுக்கு ஒரு ஸ்ட்ராங்கா டீயை போட்டு தருவாளா, அதை விட்டுப்புட்டு முறுக்கு டப்பாவை தூக்கி வச்சுக்கிட்டு முறுக்கு முறுக்கு முறுக்குன்னு தின்னுக்கிட்டு கிடக்கா.
அட இருங்கங்க, எனக்கும் பசிக்கும்ல, கொஞ்சோண்டு முறுக்க தின்னுக்கிறேன்.
ஏட்டி நேத்து கொடுத்த சம்பள பணத்தை இன்னும் எடுத்து வைக்காம ஏன்டி அதை இங்க வச்சிருக்க?
ம், எண்ணி பார்த்ததுல பாதி காசு குறையுதுங்க, எங்கங்க மிச்ச காசு?
ஏட்டி கணக்கு வழக்கெல்லாம் அப்புறமாட்டி பாருடி, எனக்கு பட பட படன்னு வருது. ஃபர்ஸ்ட் ஒரு காபி ஸ்ட்ராங்கா போட்டு கொண்டு வா.
ஏங்க நானும் உங்களோட தானங்க வந்தேன், எனக்கும் கொஞ்சம் டயர்டா தான் இருக்கு, கொஞ்சம் இருங்கங்க போட்டு தாரேன். உங்களுக்கு ஒரு நாள் சம்பளம் அறநூறு ரூபா, ஆனா நானூறு ரூபா தான் கொடுத்துருக்கீங்க, மிச்சம் இருநூறு ரூபா எங்க?
ஏட்டி இப்ப நல்லா மொச்சக்கு மொச்சக்கு மொச்சக்குன்னு முறுக்கு நல்லா திங்கிறல்ல டீ, அந்த காசுல ஏது? முறுக்கு வாங்கின காசு தாண்டி.
ம், இதை நம்பிட்டேன். முறுக்கு இருநூறு ரூபாய்க்கு நீங்க வாங்கிட்டு வந்தீங்க, வாங்கினது ரெண்டே ரெண்டு பாக்கெட்டு தானே?
ஏட்டி முறுக்கு மட்டும் வாங்கிட்டு வந்தேன், மல்லிகை பொருட்கள் மீன் எல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன்ல டீ, அப்ப ஆகாதாடி இருநூறு ரூபா.
ஓ அப்படியா, சரி சரி, அதானே பார்த்தேன், என்னடா இருநூறு ரூபா காணாமேன்னு பார்த்தேன்.
ஏடி நான் கண்ட மீனுக்கு செலவழிக்கிறதுக்கு நான் ஒன்னும் ஊதாரி கிடையாதுடி. நானும் சிக்கனமாத்தேன் குடும்பத்தை நடத்த பாக்குறேன். ஒரு நாளைக்கு உச்சி வெயில்ல வேலை பார்க்கறது எம்புட்டு கஷ்டம்னு எனக்கு தானடி தெரியும். எப்படி நான் காசை செலவழிப்பேன்?
ஆமா, கஷ்டப்பட்டாதான் காசு சம்பாதிக்க முடியும். நானும் தான் சூப்பர்வைசர் வேலையில மழையிலையும் இடியிலையும் வெயிலையும் வேலை பார்க்கறேன். வேர்வை சிந்துனாதான் காசு சம்பாதிக்க முடியுங்க. திமிரு பிடிச்சவ எப்படி ஒய்யாரமா உட்கார்ந்திருக்கா? என் புள்ள கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிறான், அவன் தரையில உட்கார்ந்து கிடக்கான். இந்த குதிரை வலிச்சிருக்கிய பாரு, சோபால உட்கார்ந்து கிடக்கான். புருஷங்கிற மட்டு மரியாதை எதுவும் கிடையாது. இந்த வீட்டை இவவே மகாராணி மாதிரி ஆட்டம்ல காட்டிக்கிட்டு கிடக்கா. நான்லாம் என் புருஷன் உட்கார்ந்திருக்கிறப்ப நான் பக்கத்துல கூட உட்கார மாட்டேன். இப்படியே நிலையாத்தேனே நிப்பேன். காலம் மாறிடுச்சு, எல்லாம் கலிகாலம் ஆகி போச்சு. அத்தே மீனை நறுக்கிட்டீங்களா அத்தே? ஆ நறுக்கிட்டேம்மா. நறுக்கி அடுப்படியில மூடி போட்டு மூடி வச்சிருக்கேன், அப்புறமாட்டி போய் குழம்பு வை. ஆ சரி தே, உங்களுக்கு முறுக்கு வேணுமா? இல்லம்மா, நீ தின்னு.
அம்மா நீங்க ரெண்டு முறுக்கு சாப்பிடுங்கம்மா.
இல்லையா, இப்பதான் லேட்டா சாப்பிட்டேன், சாப்பாடு நெஞ்சுக்குள்ளேயே நிக்குது, கொஞ்ச நேரம் சென்று சாப்பிடுறேன். அம்மா மருமகளே, இந்து குட்டி எங்கம்மா ஆளை காணா?
ஐஸ் வேணும் ஐஸ் வேணும்னு அடம் பிடிச்சிக்கிட்டு இருந்தா இப்பதான் காசை கொடுத்து விட்டேன். ஐஸ் வாங்கி சாப்பிடலான்னு போயிருக்காத்தே. ஆமா, சின்ன பிள்ளைகளுக்கு ஐஸ்லாம் வாங்கி கொடுக்க கூடாதுமா, சலுப்பு பிடிச்சுக்கிறோம். தே, தினமுமா வாங்கி கொடுக்குறோம், எனக்காவது ஒரு நாள் தானே சாப்பிட்டுட்டு போகட்டும் தே. நம்ம சொன்னா என்னைக்கு கேட்க போற? நம்ம போய் செத்த நேரம் வெளியில உட்காருவோம். எங்க உங்க அம்மா மீனையே நறுக்கிட்டாங்க, அப்படியே குழம்பு வச்சிருக்கலாம்ல, அதுக்கு நான் ஏன் போய் குழம்பு வைக்கணுமா? ஏங்க உங்க அம்மா இப்படி பண்றாங்க? நானே கோயிலுக்கு போயிட்டு ரொம்ப டயர்டா இருக்கேன்.
ஏட்டி, எங்க அம்மா வயசான வீடி, மீன் நறுக்குனதே அவ கஷ்டப்பட்டு தான் நறுக்குனாங்க. நீ போய் குழம்பு வைட்டி.
நீங்க உங்க அம்மாவுக்கு தானே சப்போர்ட் பண்ணுவீங்க, எனக்கா சப்போர்ட் பண்ணுவீங்க? இருங்க, இந்த முறுக்கு மட்டும் தின்னுட்டு போய் மீன் குழம்பு வைக்கிறேன்.